Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்கள், ரிஷப் வெஜிடபிள்ஸ் கட் பண்ண விட மாட்டேங்கிறான். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்ன சேட்டை பண்ணுறான். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் ரிஷப் தலைக்கி குளிச்சான். சொல்கிற பேச்சு கேட்க மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப் ஏந்திரிச்சு போனானா ஏந்திரிக்கவே மாட்டேங்கிறான். ரிஷப் குட்டி, இன்னைக்கு வெளில சுற்றி பார்க்க போகிறோமா என்னன்னு பார்ப்போம். மட்டன் கறி வாங்கிட்டு வந்திருக்காரு. இஞ்சி பூண்டு பேஸ்ட், மலா மசாலா, இதான் கறி, ஆட்டுக்கறி ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ ரிஷப் டேடி?
இரநூறுவா.
இரநூறுவா, டூ ஹண்ட்ரட்.
இதான் கொஞ்சம் நூறு கிராம் கம்மியாக இருக்கு ஹாஃப் கேஜியில்.
ஹாஃப் கேஜியில் ஹாஃப் கேஜியில் நூ நூறு கிராம் கம்மியாக இருக்கான்.
எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்தாச்சு.
எங்கள் வீட்டில் ஆட்டுக்கறி கொழுப்புலாம் போட்டு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சமையல். ஸோ வாஷ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவுக்கு க்ளீன் பண்ணியாச்சு. இங்கே வந்து என்னென்ன கட் பண்ணியிருக்கோன்னா, பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், இது தக்காளி, டமாட்டர். எங்கள் நேபாளி நேபாள் லாங்குவேஜில் வந்து டமாட்டர், பியாஜ், மிர்ச்சி, லசுன் சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் லாங்குவேஜில். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், மட்டன் மசாலா. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான் சமையல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க குக் பண்ணலாம். எனக்கு கொழுப்பு வந்து ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதிகமாக பிடிக்காது, லைட்டாக கொழுப்போட டேஸ்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் இந்த பாத்திரத்தை வந்து சேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். பட் இப்போ வந்து இதில் வந்து குக் பண்ணல, நாங்கள் வந்து குக்கரில் குக் பண்ணி குக்கர்லேயே வந்து ஃப்ரை பண்ணி அதிலே பாயில் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது இன்றைக்கி யூஸ் கிடையாது.
கேஸ் ஓப்பன் பண்ணியாச்சு, குக்கர் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
தக்காளி டைட் ஆயிடுச்சு. இதை போட்டது.
நாலஞ்சு விசில் அடிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இந்த குக்கர் வந்து செலவாக்கி விட்டுருச்சு. இந்த ஹெட்டு வந்து தண்ணி வந்து வெளில வருது ஃப்ரெண்ட்ஸ். எந்த வழியாக வெளில வருதுன்னு தெரில. ஸோ இது டைட் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இது சேஞ்ச் பண்ணாங்கன்னு தெரில. நாங்கள் ஊர்லேருந்து வந்த உடனே இது குக்கர் ரிப்பேர் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சரி பண்ணிட்டோம். இது லூஸாக இருந்துச்சு, இது டைட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தண்ணி வெளில வந்துட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். விசில் அடிக்காமல் தண்ணி எல்லாமே வெளில இந்த இந்த சைடு வழியாக வெளில வந்துட்டு இருந்துச்சு. அதெல்லாம் சரி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். டோட்டல் நானூறுரூவா செலவாயிடுச்சு இந்த குக்கர் ரிப்பேர் பண்ணுறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் ஆட்டுக்கறி குழம்பு ரெடி. இதிலே கொழுப்புலாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மண்டைக்கறி வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன், ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்துட்டாரு. ஆட்டு மண்டைக்கறி எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்க, ரிஷப் வெளில போகிறதுக்கு எப்படி பண்ணுறான் பாருங்க. நான் வெளில விடுங்க வெளில போகிறேன்னு சொல்லிட்டு ஒரே சேட்டை ஃப்ரெண்ட்ஸ். வெளில துணி காய போட்டிருக்கோம், தண்ணி கீழே ஊற்றிருக்கு. எப்படி இருக்கு ரிஷப் டாடி? இவர் தான் செஞ்சார் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா இருக்கா பாக்க? ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் மட்டன் குழம்பு சாப்பாடு. ஃபஸ்ட்டு ரிஷப் டேட் தான் சாப்பிட்டுட்டு இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் இதுக்குள்ளே உட்காரணுமா? இதுக்குள்ளே உட்காரணுமா? ம் பாருங்க, டெக்னிக் டெக்னிக். ரிஷப் ரிஷப் காக்கா காக்கா காக்கா. ரிஷப்க்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த கூடையில் உட்கார்றது ரொம்ப பிடிக்கும். க்யூட்டாக உட்காந்துருக்கான் பாருங்கள்.
நெக்ஸ்ட் டே வந்து ஃப்ரெண்ட்ஸ் என் கையில் வந்து ஒரு ரெண்டு மூணு வளையல் தான் இருந்துச்சு. ஸோ சேஞ்ச் பண்ணி போடலான்னு சொல்லிட்டு வளையல் தேடி பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்பப்போ புதுசாக வாங்கி வைப்பேன். அதனால் வந்து கண்டிப்பாக வளையல் இருக்கும்னு எனக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து சரி என்ன வளையல் இருக்குன்னு சொல்லிட்டு தேடி பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று வந்து வளகாப்பு வளையல் இருந்துச்சு. அந்த கலர் கலராக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள், அந்த வளையல் இருந்துச்சு. ஸோ நான் இதுக்கு முன்னாடி போட்டதும் வ வளகாப்பு வளையல் தான் சொல்லிவிட்டு வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா போடலான்னு சொல்லிட்டு தேடி பார்த்தேன். தேடி பார்க்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் வளகாப்பு வளையல் அண்டு இந்த பிளெயின் வளையல் இருந்துச்சு. பிளெயின் வளையல் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வளகாப்பு வளையல் வந்து எங்கேயாவது வெளியூருக்கு போனோம்னா போட்டுக்கலாம், இப்போதைக்கு வீட்டில் இருக்கும்போது பிளெயின் வளையல் போடலான்னு சொல்லிட்டு பிளெயின் வளையல் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக இருந்துச்சு சைஸு. என்னோடய ஹேபிட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் நிறையா கண்ணாடி வளையல் வந்து வாங்கி வைக்கணும் அப்படின்ட்டு ஒரு பழக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் நான் கண்ணாடி வளையல் போட்டாலும் ஃப்ரெண்ட்ஸ் அடிக்கடி உடஞ்சி போயிடும். ஸோ அதனால் வந்து அப்பப்போ நான் சேஞ்ச் பண்ணி புது வளையல் போட்டுக்குவேன். ஸோ வளைகாப்பு வளையல் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு டசன் வந்து நூற்றி இருபது ரூபா சொன்னாங்க. ரெண்டு டசன் நூற்றி இருபது ரூபா சொன்னாங்க. ஸோ வாங்கி அப்பப்போ புதுசாக வாங்கி வச்சுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக இந்த பே பிளெயின் வளையல் வந்து நான் ஆடி மாதத்துக்காக தான் வாங்கியிருந்தேன். பட் ஆடி மாதம் வந்து நான் வளையல் மருதாணி எதுவுமே வைக்கல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இப்போ வந்து போட்டுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்தேன். கரெக்டாக பன்னெண்டு வளையல் இருந்துச்சு. ஒரு வளையல் உடஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு கையில் ஆறு, ஒரு கையில் அஞ்சு வளையல் போட்டுக்கிட்டேன். வளையல் வந்து ஃப்ரெண்ட்ஸ் லூஸாக இருந்துச்சுன்னா நிறையா வளையல் போட்டோம்னா செம்மையாக சத்தம் வரும். சைஸ் வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா அவ்வளோக்கா சத்தம் வராது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து இந்த சைஸ் வந்து எனக்கு கரெக்டாக இருந்துச்சு.
ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பாருங்கள், கரெக்டாக இருக்குது. சைஸ் அண்டு கலரும் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி பிளெயின் வளையல் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வளையல் எல்லா வகையும் எனக்கு பிடிக்கும். இந்த நாட்டு வளையல் வந்து நான் இன்ன வரைக்கும் வாங்கினதில்லை. ஸோ நாட்டு வளையலும் ஒரு தடவை வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஆசையாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த விலாக் வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஹை பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பெல் ஐக்கனும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து அடிக்கடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வளையல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வளையல் பிடிக்கும்னு சொல்லிட்டு அதுவும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரிஷப் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். வளையல் கொடுத்தோம்னா உடச்சிருவான் இல்லையா, ஸோ ரொம்ப டேஞ்சரஸ். அதனால் வந்து சீக்கிரம் சீக்கிரமாக உள்ளே எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், ரிஷப் ஒரே சேட்டை, ஒரு வேலையும் செய்ய விட மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போலாம் செம்ம சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வ்ளாகில் மீட் பண்ணுறேன். Bye friends.